அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்னைக்கு எத்தனாவது கிளாஸ் பார்க்க போகிறோன்னா, ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் வந்து பதினாலாவது கிளாஸ் பார்க்க போகிறோம். வித்து லைனிங்கோட பாடி பாவாடை எப்படி வந்து one or two years girl பேபிக்கு எப்படி வந்துட்டு கட்டிங் போடுறது அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல் அதோட அளவுகள் பேர் என்ன, அதுக்கு எத்தனை எந்த அளவுகள் அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முன்னாடி வந்து இருக்கிற கிளாஸஸ் எல்லாமே வந்துட்டு லிங்க்கெல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அளவுகள் என்ன, பெயரோட அளவுகளோட பெயர்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அது அளவுகள் எல்லாமே வந்து ஒரு ப்ளவுஸுக்கு பேசிக்காக இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த வி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? அது போயிடலாம். என்னென்ன அளவுகள் பேர் இருக்குது அப்படிங்கிறத வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன அதுக்குரிய அளவுகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அந்த சைடில் வந்துட்டு உங்களுக்கு வந்துடும். அதோட அளவுகள்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இதுக்கு முன்னாடி இருக்கிற கிளாஸஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதோட லிங்க்கையும் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் மேலே ஐகார்ட்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது எந்த எல்லா கிளாஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதனுடைய அளவுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுக்க போகிற அளவு வந்து பாடி பாவாடையில் மேலே பாடி அந்த அளவு வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஸ்கர்ட்டுக்கு என்னென்ன அளவுகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஓகேங்களா?
இந்த சேரீ மெட்டீரியலில் தான் நம்ம இப்போ கேர்ள் பேபியோட பாவாடை.
உயரம், பாடி சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, ஷோல்டர் அகலம், ஆம்கோல் சுற்றளவு, ஆம்கோல் அகலம், ஆம்கோல் இறக்கம், முன்கழுத்து அகலம், முன்கழுத்து இறக்கம், பின்கழுத்து அகலம், பின்கழுத்து இறக்கம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கர்ட்டுக்கு வந்துன்னு பார்த்தோன்னா இடுப்பு சுற்றளவு, அதுக்கப்புறம் உயரம், கீழ்ப்பட்டி அகலம், இத்தனை அளவுகள் வந்து இருக்குது. இதெல்லாம் மறக்காமல் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த இந்த மாதிரி அளவுகள்லாம் வந்து நீங்கள் டெய்லரிங் கிளாஸ் போகிற பக்கம் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்துச்சு, இந்த அளவுகள் வந்து புதுசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கட்டிங்க்கு வந்துட்டு போயிடலாம். இந்த அளவுகளை வச்சு நம்ம இப்போ கட்டிங் வந்துட்டு போடலாம். அதுக்கப்புறம் இதனுடைய செகண்ட் பார்ட்டாக வந்து ஸ்டிச்சிங் வீடியோவாக உங்களுக்கு வரும். இப்போ நம்ம கட்டிங்க்கு போயிடலாம்.
இந்த பட்டு சாரிக்கு தான் நம்ம லைனிங் வந்து கொடுக்க போகிறோம் பாடி பாவாடைக்கு. இந்த ஜரிகை இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம ஃபுல்லாகவே வந்து லைனிங் வந்து கொடுக்க போகிறோம். அப்போ தான் கொலுசில் மாட்டாமல் இருக்கும். ஃபுல் ஜருகையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபுல்லாக வந்து லைனிங் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, கீழே வரைக்கும் லைனிங் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப துணி வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும்.
ஜரிகை இருக்கிறதுனால குத்தாமையும் இருக்கும். அந்த ரீசன்னால் தான் நம்ம லைனிங் துணி கொடுக்குறோம்.
லைனிங் துணி எடுத்துக்கோங்க. மொத்த லைனிங் துணியிலிருந்து ரெண்டு மீட்டர், அதுலேருந்து முப்பது பாயிண்ட் வந்து பாடி பாவாடைக்கு மேலே பாடிக்கு மட்டும் என்ன பண்ணுங்க, கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பென்சில் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காண்டி பென்சில் எடுத்திருக்கேன். நீங்கள் டிசி கட்டிங்கோ இல்லாட்டினா சாக் பீஸோ வந்து எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. முப்பது பாயிண்ட் எடுத்து கட் பண்ணதுக்கப்புறமா அந்த மடிப்பு பகுதியிலேருந்து கரைப்பகுதியை வந்து உங்கள் பக்கம் கொண்டு வாங்க. இது ரெண்டு மடிப்பு ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டையும் இப்படி சரிசமமாக மடிப்பு பகுதியாக நம்ம பக்கம் வர மாதிரி எடுத்து சுருக்கம் இல்லாமல் சரி பண்ணிக்கோங்க. இப்போ பாடியோட ஹைட்டு மொத்த அளவுன்னு பார்த்தீங்கன்னா எட்டரை. அந்த எட்டரை அளவை வந்து என்ன பண்ணிக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க. எட்டரை அளவை மார்க் பண்ணதுக்கப்புறம் பாடி சுற்றளவோட மொத்த அளவு ஆறே முக்கால். அந்த ஆறே முக்காவையும் என்ன பண்ணிக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க. ஹைட் எட்டரையும் பாடி சுற்றளவு வந்து மொத்த அளவு ஆறே முக்காவும் மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாக்ஸ் போட்டுருங்க. அந்த பாக்ஸுக்குள்ளே தான் நம்ம என்ன பண்ணணும், நெக்கோட அகலம், இறக்கம், ஆம்கோல் அகலம், இறக்கம், சுற்றளவு எல்லாம் பண்ணணும். முன்கழுத்து அகலம் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. சோல்டரோட அகலம் தையலோடு சேர்த்து ரெண்டே முக்கால் அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கோட ஃப்ரண்ட் நெக்கோட இறக்கம் நாலு இன்ச்சு, பேக் நெக்கோட இறக்கம் ரெண்டரை இன்ச்சு, அதையும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் நெக்கு இறக்கம் நாலு, பேக் நெக் இறக்கம் ரெண்டரை. அகலம் ரெண்டு வச்சு இறக்கத்தோடு வந்து என்ன பண்ணுங்க, ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க.
எப்பயுமே இந்த பாக்ஸுக்குள்ளே நமக்கு கொண்டு வந்துடணும். அதே மாதிரி நெக்கோட அகலமும் ஷோல்டரோட அகலமும் சேர்ந்தது தான் ஆம்கோலோட அகலம். அப்படி பார்த்தீங்கன்னா ஆம்கோலோட அகலம் நாலே முக்கால், அங்கேருந்து நம்ம பாடி சுற்றளவு ரெடி அளவு அஞ்சே முக்கால் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு ஆம்கோலோட இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச். இந்த அளவு படி நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். போட்டு அதையும் பாக்ஸுக்குள்ளே வந்து கவர் பண்ணிக்கோங்க. பாக்ஸாக போட்டதுக்கப்புறம் வந்து பெண்டு வந்து நம்ம போடுறப்ப அதை நம்ம செக் பண்ணிக்கணும். கரெக்டான அளவு நமக்கு ஆம்கோல் வளைவெல்லாம் வருதா அப்படிங்கிறத வந்து செக். ஆம்கோல் வளைவு வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சதுக்கப்புறம் ஆம்கோல் சுற்றளவு ரெடி அளவில் இருந்து நமக்கு அரை இன்ச்சு வந்து ஷோல்டரோடு சேர்த்து எக்ஸ்ட்ரா இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் இருக்கணும். பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் வருது. நீங்கள் வரைஞ்சாலும் அந்த அளவு வந்து கரெக்டாக வந்துடணும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்கும் வந்து நம்ம வளைவுகள் வந்து கொடுத்துடணும். நம்ம பாக்ஸ் போடுறதே இதனால தான் அந்த வளைவுகள் நமக்கு நல்லா வரணும். ப்ராக்டிஸ் வந்துட்டு உங்களுக்கு நல்லா வர வர இந்த ரவுண்ட் ஷேப் நல்லா வந்து உங்களுக்கு வந்துடும். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃப்ரண்ட்டில் வந்துட்டு கட் பண்ணலை, ஏன்னா நம்ம பேக் பீஸுக்கும் சேர்த்து அளவு எடுத்துருக்கோங்கிறதுனால நான் கட் பண்ணாமல் தனித்தனியாக கட் பண்ணிக்கலாம். பீஸை வந்து இதை மொத்தமாக கட் பண்ணுறதை கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணலான்ட்டு நெக்கு வந்து கட் பண்ணலை. இப்போ எங்கே நம்ம தையல் போடுவோமோ அங்கே வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாச் போட்டுக்கோங்க. நாச் போட்டதுக்கப்புறமா ஃப்ரண்ட் நெக்கில் கால் இன்ச்சுக்கு முன்னாடி, அதாவது நம்ம கிராஸ் பீஸ் வைப்போம் இல்லைங்களா, அதனால் கால் இன்ச்சுக்கு முன்னாடி வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி எடுத்துட்டு பேக் பீஸில் வந்து நெக்கோட இறக்கம் வந்து நம்ம வைக்கணும். இப்போ இந்த பீஸை எடுத்து வச்சுருவோம். பேக் பீஸில் ரெண்டரை இன்ச் இறக்கம் வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், கட் பண்ணி எடுக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கணும். நெக்கோட அகலம் ரெண்டு இன்ச்சு, பின் கழுத்து இறக்கம் வந்து ரெண்டரை இன்ச் போட்டு பாக்ஸ் போட்டுக்கணும். போட்டுட்டு வளைவுகள் வந்து வரைஞ்சதுக்கப்புறமா கால் இன்ச்சுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் பீஸில் எப்படி கட் பண்ணோமோ அதே மாதிரி பேக் பீஸ்லேயும் வந்து என்ன பண்ணுங்க, கால் இன்ச் தள்ளி கட் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிற பீஸில் நம்ம முப்பது பாயிண்ட் எடுத்தோம் இல்லைங்களா, அந்த மீதி இருக்கிற பீஸ் இருக்கும். இப்போது ஃப்ரண்ட்டும் பேக்கும் கட் பண்ணிட்டோம். மீதி இருக்கிற பீஸை வந்து நம்ம என்ன பண்ணால் கிராஸ் பீஸும் நெஞ்சு பட்டியும் வந்து கட் பண்ணிக்கணும். நெஞ்சு பட்டி வந்து ரெண்டரை இன்ச்லேயும் மூணு இன்ச்லேயும் ஒவ்வொரு பீஸும், கிராஸ் பீஸ் வந்து ஒன்றரை இன்ச் அகலத்துலேயும் நம்ம எடுத்து தேவையான அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
இது கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்கர்ட்டுக்கு வந்து எடுக்கணும் சாரீ இதில். ஓகேங்களா? இப்போ பாடி பீஸுக்கு தேவையானதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. சாரியில் பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து பதினாலரை இன்ச்சுலேயும் நீளம் வந்து நமக்கு ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சுலேயும் நம்ம எடுக்கணும். இப்போ கீழே பார்டரோடு சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சில் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹைட் வந்து பதினாலரை இன்ச்சில் எடுத்துக்கணும். இது one or two years baby அப்படிங்கிறதுனால இந்த அளவு. இப்போ தேவையான அளவு வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி மடித்து போட்டு பதினாலரை இன்ச்சில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம லைனிங் பீஸ்லேயும் வந்து இதே அளவு வந்து கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கான ஸ்டிச்சிங் வீடியோ பார்ட் டூ வந்துட்டு வந்துடும், அதையும் வந்து பாருங்கள். அது இல்லாமல் வித்தவுட் லைனிங் வீடியோவும் இருக்குது. அதாவது பாடி பாவாடையில் வந்து வித்தவுட் லைனிங்கும் இருக்குது. அதுக்கான ஐ கார்டு வந்து மேலே கொடுக்குறேன். அந்த வீடியோவை நீங்கள் உங்களுக்கு பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம சாரீ இதில் கட் பண்ண பீஸை எடுத்து லைனிங்கில் வந்து ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். லா சாதாவுக்கும் அதாவது வித் லைனிங்க்கும் வித்தவுட் லைனிங்க்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. Free tailoring class two thousand twenty four அப்படிங்கிற ப்ளேலிஸ்ட்டில் சேனல் பேஜில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும் டைட்டிலில் நீங்கள் அதை பார்த்து அதையும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. லைனிங்கும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பீஸாக நான் வந்து எடுத்திருக்கேன் லைனிங் இதில். அப்போ தான் வந்து அகலம் முப்பத்தேழு இன்ச்சு தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால ரெண்டு பீஸாக வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நமக்கு ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு வந்து லைனிங்கில் வராது, முப்பத்தி நாலு இன்ச்சு தான் இருக்கும். அதனால் இன்னொரு பீஸும் வந்து சேர்த்து கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பீஸ் வந்து ஹைட் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதுனாச்சும் ஒரு டவுட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு யூனிக்கான கிளாஸஸ்லாம் இன்னும் கண்டினியூவாஸாக உங்களுக்கு வந்துட்ருக்கும். அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். மறக்காமல் ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.